Hi friends, Siragadikka Aasai lovers இன்னைக்கான எபிசோடுன்னு பார்க்கலாமா? முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ இந்த ரோகிணி பெரிய ஆள் தான் இல்லை, நகை வாங்கி கொடுத்து அம்மாவை கரெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் விடுங்க, சீதா ஒருத்தர் லவ் பண்ணுறாளாம், அவரை வந்து நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து நமக்கு அறிமுகப்படுத்துகிறாளாம், நம்ம போகலாமா வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சீதா லவ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு ரெண்டு பேசிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம விஷயம் வந்து அந்த நகை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு பார்த்து ஃபோட்டோவில் எடுக்கிறாங்க. ரோகிணி வந்து உள்ளே சண்டை போட்டுட்ருக்காங்க. நான் வாங்கி கொடுத்த நகை மட்டும் வேணும், ஆனால் அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஒரு படியே அம்மா இறங்கியிருக்காங்க, இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி மனசு மாறுவாங்க, நீ வெயிட் பண்ணு, எல்லோரும் புருஷன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறாங்க, நீ தான் எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி வேறு யாராவது பேசினா நான் வந்து சப்போர்ட்டுக்கு நிற்கிறேன்ல, இது அம்மா எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுமா, எங்கள் அம்மா இவ்வளோ நான் வளர்ந்து நிற்கிறேன்னா அதுக்கு அவங்க தான் காரணம், நீ பண்ண தப்பு அதனால அவங்க உனக்கு இப்போ இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு எதாவது சப்போர்ட் பண்ணி பேசிகிட்ருக்காங்க இப்போ வரைக்கும். மனோஜ், நீ இதே மாதிரி பண்ணிட்டு இரு, நீயும் நானும் இப்படி கடைசி வரைக்கும் பிரிஞ்சே இருக்க வேண்டியதுதான், நீ இப்போ எப்படி ஒன்று ஒன்றா வாங்கி இப்போ நீ நகை வாங்கி கொடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துட்டே இரு, அம்மா நார்மலாகிடுவாங்க. ஆமாம் இதுக்கு நான் கொள்ளை தான் அடிக்கணும் காசை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ரவி ஸ்ருதியும் பேசிகிட்ருக்காங்க. சரி பேசாமல் இல்லைன்னா நான் எங்கள் அப்பா கிட்டே காசு கேட்குறேன், நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி நீ எங்கே ஒர்க் பாரு, நம்ம இதுவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அப்பா அம்மா காசுலாம் வேண்டாம் எனக்கு, நான் சொந்தமாக சம்பாரித்து நான் பார்த்துக்கிறேன், லோன் கூட நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சரி நான் சேர்த்து வச்ச காசு இருக்கு அதில் நான் லேண்ட் வாங்கி நான் போடுறேன், அப்புறம் நம்ம இது பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், அங்கே வந்து நீ செஃப்பாக வேலை பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா நம்ம பார்ட்னர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த இது இடத்துலேருந்து இது பண்ணுறாங்க. அவங்களுக்கான மரியாதை அந்த இடத்துல இல்லை, தான் பொசிஷனுக்கு மரியாதை அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ இது பண்ணுறாங்க. ஆனால் ரவி வந்து நாங்கள் தான் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. எப்படியோ நம்ம இன்ஸ்பெக்டர் வந்துட்டார் முத்து மீனாவையும் பார்க்கறதுக்காக, அதாவது சீதாவோட மாமாவையும் அக்காவையும் பார்க்கறதுக்காக வந்தோடனே என்ன சாரீலாம் கட்டியிருக்க, ஆமாம் நீ கல்யாணம் பேச்சு பேச போகிறோம்ல அதனால தான் ரொம்ப அழகாக இருக்க, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். தள்ளி நிற்கும் போது வா கேட் பக்கத்தில் வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி வா கோயிலில் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் அடிக்கிறாங்க. ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே அப்போ தான் ஃபோன் வருது. மீனா முத்து வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன பழம் பூலாம் பிடிக்கும், மாப்பிள்ளைக்கு வந்து என்ன பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லா பழத்துலேயும் ஒன்று ஒன்று எடுக்கிறாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கலாம் நம்ம மாப்பிள்ளைக்கு என்ன பழம் பிடிக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் மாதுளை பழம் பிடிக்கும்னு சீதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி மாதுளை பழம் வாங்கிடலாம். அப்புறம் ஸ்வீட்டும் சொல்கிறாங்க. ஸ்வீட்டும் அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டாக பார்த்து வாங்கிட்டு எல்லாமே மாப்பிள்ளைக்கு பிடிச்சதா இப்போவே பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து எல்லாமே கேட்டு கேட்டு வாங்கிட்டு வராங்க, எங்கே உங்களுக்கே இவ்வளோ பண்ணுறாங்க அப்போ எங்கள் அக்காவை எவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து அவங்க அக்கா மாமா பெருமையை வந்து பேசிகிட்ருக்கா ரொம்ப இதுவாக. சரி சரி உங்கள் சீக்கிரம் வர சொல்லு உங்கள் மாமாவையும் அக்காவையும், நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. வந்தால் தான் தெரியும், வந்தால் தான் தெரிய போகுது அது முத்து மீனான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் எங்கே வச்சுக்கலாம் என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம ஹனிமூன் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கோயிலை வச்சு பேசுகிற பேச்சு அதெல்லாம் வரட்டுங்க, இருங்க வந்தோடனே பேசலாம். உங்களுக்கு யாருக்காவது பிடிக்காமல் போகுமா, என் அக்கா மாமாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்களும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அது அவங்களும் வந்துடுறாங்க. வெளியே பூ பழம்லாம் வாங்கிட்டு வராங்க. இவங்களும் உள்ளே பூ பழம்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ வரும். Thank you, bye.